ஆண்டவர் சொல்றாரு, இறைச்சியை நான் தரேன், பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை நான் தரேன், இல்லைன்னே சொல்லலை. உனக்கு சாப்பாட்டுக்கு தரேன், ட்ரெஸ்ஸுக்கு தரேன், இருக்க பாருங்க. திடீர்னு லாக்டவுன், கிட்டத்தட்ட 20 மீட்டிங் 30 மீட்டிங் கேன்சல் 6 மாசத்துக்கு. ஒரு மாசத்துக்கு 4 மீட்டிங்னா கணக்கு பண்ணுங்க, 24 மீட்டிங்க்கு மேலே கேன்சல். என்ன பண்றதுனே தெரியாது. வேற ஒன்றும் செய்யலை, பதறவும் இல்லை, அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. நமக்கு ஒன்று தெரியும், அழைத்தவர் உண்மை உள்ளவர், ஒரு நாளும் கை விடவே மாட்டார். நான் சொல்லுவேன், நான் இதுவரைக்கும் பண்ண ஊழியங்களில் எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை விட என்னை 6 மாதம் எங்கள் அப்பா என்னை உட்கார வச்சு சாப்பாடு போட்டார். என்ன நான் சொல்லுவேன், எங்கள் அப்பா உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு போட்டார். எப்படி போட்டாருன்னு கேட்டிங்கன்னா, நான் ஊழியத்துக்கு போகும்போது நான் சாப்பிட்டதை விட நல்லா சாப்பிட வச்சார். என்ன காரணம், நான் வேலைக்கு போகும்போது நல்லா சாப்பிட்டேன், இந்த நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்படுறமே நான் நினைக்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா என்ன நினச்சார். எங்கள் அப்பா, நான் சொல்கிறது ஏசாப்பாவை சொல்கிறேன், நான் இறைச்சியால் திருப்தியே ஆகலை, ஆண்டவர் இறைச்சிக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டாரு, ஒரு குறையும் இல்லை எனக்கு. ஆண்டவர் என்னை ஆசீர்வாதமாக தான் வச்சிருக்கிறார். இறைச்சி எனக்கு போதுமானதாக இருக்கிறது, ஆனால் திருப்தி இல்லை. திருப்தி எதில் இருக்கு தெரியுமா? ஒரு வசனத்தை தியானிக்கும் போது கிடைக்கிற வெளிப்பாடு இருக்கு பாருங்க. அதை நம்ம யார்ட்டையாவது ஷேர் பண்ற பாருங்க உட்காந்து, அவங்க அதை கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க, நல்லா இருக்கு பிரதர் அப்படின்னு. அந்த கேட்கறதுல தான் இருக்கு. அதுதான் மகிமை, விடியற் காலத்து மகிமை. அது அப்பத்துல தான் கிடைக்கும், இறைச்சியில கிடைக்காது. உலக ஆசீர்வாதத்தினால அது கிடைக்கவே கிடைக்காது. எத்தனை பேர் வந்து உங்களை வந்து பயங்கரமாக புகழ்ந்தாலும் அது கிடைக்காது. எவ்வளோ சொத்து வச்சாலும் கிடைக்காது. அது கர்த்தரோடு இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அதை அனுபவிச்சு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, அதுதான் அடையாளம். வெறும் மண்ண அடையாளம் இல்லைப்பா, உனக்கு ஒரு திருப்தி இருக்கு பாரு, நீ சொல்ற பாரு, என் தேவனாகிய கர்த்தர் என்னை போஷிக்கிறார்னு, அதுதான் அடையாளம்.